ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 5ல் கோணக்காத்து பாட்டு இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 96 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 96ல் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், வானில் கரு டேஸ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், முகில். ரெண்டாவது ஒன் வேர்டு, விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈல கொடுத்துருக்காங்க பாருங்கள், விழுந்தது ப்ளஸ் அங்கே. மூணாவது ஒன் வேர்டு, செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ என்னால கொடுத்துருக்காங்க பாருங்கள், செத்து ப்ளஸ் இறந்த. அடுத்து நாலாவது ஒன் வேர்டு, பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால கொடுத்துருக்காங்க பாருங்கள், பருத்தி எல்லாம். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை பார்த்து ஆன்சர்ஸ் குறிச்சிக்கோங்க. அடுத்தது நயம் அறிக, இதற்கான ஆன்சர் வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்து ஆன்சர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது குருவினா, கப்பல் கவிழ்ந்ததற்கு காரணமாக கோணக்காத்து பாட்டு கூறுவது யாது? ஆன்சர் மேலே எழுதிக்கோங்க. யமனை போல வந்த பெருமழையும் சூழல் காற்றும் கப்பல் கவிழ்ந்ததற்கு காரணமாகும். எழுதிக்கோங்க இதை பார்த்து. யமனை போல வந்த பெருமழையும் சூழல் காற்றும் கப்பல் கவிழ்ந்ததன் காரணமாகும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 95ல் சிறுவினா குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். ரெண்டாவது பேரா, பாடலின் பொருள் ரெண்டாவது பேரா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டாவது வரி பாருங்கள். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக ஒடிந்து விழுந்தன. அந்த ரெண்டு வரியும் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது மூணாவது கேள்வி, கொல்லிமலையை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 95ல் மூணாவது பேரா பாருங்கள். அதில் 3 வரி 4 வரி கொடுத்துருக்காங்களா, மூணாவது வரி பாருங்கள். சித்தர்கள் வாழும் கொல்லிமலையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் புயல் அடித்தது. அந்த ஒரு வரியை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா முதல் கொஸ்டின் பாருங்க. புயல் காற்றினால் மரங்களுக்கு ஏற்பட்ட நிலைகளாக பாடல் குறிப்பிடும் கருத்துக்கள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க.
பேஜ் நம்பர் 95 நான் சொல்கிறது மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பாடலின் பொருளில் ஃபஸ்ட்டு பேரால பாருங்கள், ரெண்டாவது வரி, வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின. இது ஃபஸ்ட் பாயிண்ட்டாக குறிச்சிக்கோங்க. வாங்கல் என்னும் ஊரில் அழகாக வைக்கப்பட்ட தென்னம்பிள்ளைகள் எல்லாம் வீணாயின. இது வந்து சிறுவினா முதல் கேள்விக்கான ஃபஸ்ட் பாயிண்ட். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், ரெண்டாவது பேரால ரெண்டாவது வரி பாருங்கள். தொண்டைமான் நாட்டில் சிறப்பாக வைக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் சின்னாபின்னமாக உடைந்து விழுந்தன. இந்த ரெண்டு வரியை வந்து செகண்ட் பாயிண்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நான் மேலே சொன்னது, செகண்ட் பாயிண்ட் இந்த ரெண்டு வரி. இதான் வந்து சிறுவினா முதல் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா இரண்டாவது கேள்வி, கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 95 ஃபஸ்ட் பாயிண்ட் என்னதுன்னா, திரண்டு எழுந்த மேகங்களால் உருவான காற்று வேகமாக அடித்ததால் பெரிய வீடுகளின் கூரைகள் எல்லாம் மொத்தமாக பிரிந்து சரிந்தன. அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வரி நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட் பாயிண்ட்டாக. ஃபஸ்ட்டு ரெண்டு வரியை சிறுவினை இரண்டாவது கேள்விக்கான ஃபஸ்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், ரெண்டாவது பேரால அழகிய சுவர்களை உடைய மாடி வீடுகள் அடியோடு விழுந்தன. இதை வந்து செகண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்டு ஃபஸ்ட் ரெண்டு வரி, செகண்ட் பாயிண்ட் வந்து செகண்ட் பேரால இருக்கிற ஃபஸ்ட் வரி. இந்த ரெண்டு தான் வந்து சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிந்தனை வினா. இதற்கான ஆன்சர் வந்து நம்ம வீடியோலேயே ஸ்க்ரீன்ஷாட் வந்து அட்டாச் பண்ணிட்டு அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.